பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாக்கியலட்சுமி சீரியல் முடிவுக்கு வரப்போகிறதா? வெளியேறும் கோபி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் ஹீரோவாக கோபி கேரக்டரில் நடித்து வருபவரே சதீஷ்குமார் ஆவார். அவர் தனது வாழ்க்கை அனுபவத்தை பற்றிய விஷயங்களை தற்போது இன்ஸ்டா ஒன்றில் வெளியிட்டுள்ளாராம். அது என்னவென்றால், அதில் அவர் கூறுகையில், தனி ஒருவன் படத்தில் இன்ஸ்டா கேரக்டர் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததாம். அதனைத் தொடர்ந்துதான் தனக்கு கிடைத்த அனைத்து படங்களிலும் என்னை போலீஸ் கேரக்டருக்கே அழைத்தனர் என்றாரும் சதீஷ் கூறினாராம். அதன் பின்னர் தான் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகின்ற பாக்கியலட்சுமி என்ற நாடகத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பும் இவருக்கு கிடைத்துள்ளதாம். அதில்தான் கணவராக, அப்பாவாக, தாத்தாவாக என பல கேரக்டரிலும் நடித்தேன் என்று கூறுகிறார். அதில் 2 மனைவிகளுக்கு கணவனாகவும் நடித்து வருகின்றனராம். இதனால் இனி வரும் சீரியல்களில் இப்படியான கேரக்டர் தந்து விடுவார்களோ என்ற பயமும் எனக்கு உள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இனி நடிக்க உள்ள சீரியல்களில் மக்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கேரக்டரும் பண்ணப்போவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாக்கியலட்சுமி சீரியல் விரைவில் முடியப் போவதாகவும் அந்த சீரியலுக்கு பின்னர் 6 மாத இடைவேளை எடுத்த பின்னரே அடுத்த சீரியலில் நடிக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பாக்கியலட்சுமி சீரியல் நடிக்கும் சதீஷ் கூறியது பாக்கியலட்சுமி சீரியல் பிரியர்களுக்கு அதிர்ச்சியும் கொடுத்துள்ளதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.